நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் வீடுகளில் 2025 பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் +2 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நிறையா குடும்பங்களில் அதே மாதிரி பாஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம தெருவில், நம்ம ஊரில் நிறையா நபர்கள் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் சில நபர்களுக்கு கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜில் போய் தங்கி படிக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு. ஸோ காலேஜ் ஃபீஸ் கூட கட்டிடலாம், பட் இந்த சாப்பாடு ஹாஸ்டல் ஃபீஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் கிராமத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா GRT நகைக்கடை பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தங்கும் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. கல்லூரி மாணவர்களுக்காக சென்னையில் இலவச ஹாஸ்டல் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹாஸ்டலை கட்டியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் போரூரில் இதை கட்டியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதி மாணவர்களும் இங்கே சென்னையில் யாரெல்லாம் படிக்க வராங்களோ அவங்க இந்த ஹாஸ்டலை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஹாஸ்டலில் தங்குறதுக்கு என்ன அடிப்படை தகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா 2025 +2 முடிச்சிருக்கணும். சென்னையில் வந்து அவர் ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கணும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60% வந்து மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நன்னடத்தை மற்றும் உடல் நல சான்றிதழ் ரொம்ப அவசியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஹாஸ்டலில் நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு மெயினாக கொடுக்குறாங்க, தூய்மையாக இருக்கும் அந்த ஹாஸ்டல், ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த GRT நகைக்கடை வந்து இந்த ஹாஸ்டலை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லலாம் இந்த GRT நகைக்கடைக்கு. ஸோ இதுக்கு நம்ம வந்து ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றதுக்காக 2 வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்து யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்களோ அதை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி இந்த ஹாஸ்டலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏதாவது நம்மளுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நம்பருமே டிஸ்பிளேவில் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளில் நிறையா இந்த மாதிரி +2லாம் முடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சென்னை போரூரில் GRT நகைக்கடை ஒரு இலவச ஹாஸ்டல் கொடுத்துருக்குறாங்க அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இந்த தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யாரோ ஒரு ஆளுக்கு பயன்படுச்சுன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி முன்னணி நகைக்கடைகள், மிகப்பெரிய நிறுவனங்கள் இந்த மாதிரி சென்னையில் ஒரு ஹாஸ்டல் ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடிய இந்த மாணவர்களுக்கு உண்மையிலே தங்கி படிப்பதற்குண்டான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஏற்கனவே நம்ம V3 தோழமைகள் அப்படின்றது இன்று ஒரு தகவல் சொல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு சரியான வரவேற்பு இல்லை அப்படின்றதுனால myv3ads வரும் பொழுது இன்று ஒரு தகவலோட myv3ads நிறுவனத்தை பற்றி சில தகவல்களை சொல்லும்போது நிறைய மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்துச்சு. நிறைய நபர்கள் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. ஸோ அது நல்லா போய்கிட்டு இருந்தது. இப்போ myv3ads நிறுவனத்து மேலே வழக்கு போட்டு கேஸ் போயிட்டு இருக்கிறதுனால அதில் நம்மளுக்கு சரியான அப்டேட் கிடைக்கல. ஸோ அதனால் கிடைக்கல அப்படின்றதுனால நம்ம எப்பப்பெல்லாம் அப்டேட் கிடைக்குதோ அந்த தகவலை நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பட்டு தகவல் இல்லாத பொழுது நம்ம எதையுமே நம்ம சேனலில் போடாமல் இருக்கவும் முடியாது. ஏன்னா ஒரு சேனல்னால் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக போடணும். அப்படி இல்லைன்னா அந்த சேனலை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. நம்ம இவ்வளோ நாள் இந்த சேனலை கட்டி காத்து வந்து நம்ம சரியான வீடியோ அதில் அப்டேட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சேனல் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. மறுபடியும் அதை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதனால் இப்போ இன்னொரு நிறுவனத்தை பற்றிய ஒரு தகவல், எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் யாரும் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஆல்ரெடி அந்த நிறுவனத்தில் நீங்களாம் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதில் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்றது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது என்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SBO அப்படின்ற ஒரு நிறுவனம். நிறைய நபர்கள் myv3adsல் இருக்கிறவங்களே அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட நிறையா நபர்கள் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு நண்பர் தான் எனக்கு இந்த ஐடியாவை கொடுத்தாரு. சரி, நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, அதில் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருக்குது, அதில் நிறைய நபர்களுக்கு அப்டேட் தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்க SBO நிறுவனம் சொல்லக்கூடிய சில தகவல்களை அவங்க பார்க்காம இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தகவலை, இதில் இருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அவர் நண்பர் நேற்று வந்து சொன்னார். ஸோ அவர் ஆல்ரெடி அதில் ஜாயின் பண்ணி அதில் ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அதில் என்னென்ன தகவல்கள்லாம் டெய்லியும் சொல்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஆன்லைன் கம்பெனி தான். இதில் இருக்கக்கூடிய ஒரு அவேர்னஸ் தான். அதில் ஆல்ரெடி இருக்கிற நபர்களுக்கு இந்த நிறுவனத்தில் என்ன தகவல் சொல்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு எளிமையான வடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். myv3adsல் என்ன தகவல் நம்ம சொன்னோமோ அந்த மாதிரி அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், என்ன நிறுவனத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்ற. மற்றபடி இது வந்து சேருங்க அப்படின்ற ப்ரொமோஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு சேனல், அதில் ஒரு தகவல், ஒரு கம்பெனியை பற்றி அதில் நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதில் என்ன அப்டேட் டெய்லியும் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விருப்பமுள்ள நபர்கள் அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இல்லையா விட்டுட்டு உங்கள் வேலை என்னவோ ரொட்டீன் ஒர்க்கு அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நாம் ஆன்லைன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக மட்டுமே இதை சொல்கிறோம் அப்படின்றத இதன் மூலியம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஈவினிங்கு அதில் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய அப்டேட் சொல்லியிருக்கிறாங்க. அதில் டெலிகிராமில் நோட்டீஸ் போர்டு அப்படின்றதில் நண்பர் இருக்கார். ஸோ அதில் வரக்கூடிய தகவல்களை எனக்கு ஷேர் பண்ணுறாரு. அதை வச்சு நான் உங்களுக்கு வீடியோவாக க்ரியேட் பண்ணி சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எப்பயுமே ஒரு ஆன்லைன் நிறுவனத்தில் நாம் ஜாயின் பண்ணும்போது அந்த நிறுவனம் சொல்லக்கூடிய விதிமுறைகள் என்ன அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து அதில் நம்மளுக்கு விருப்பம் செய்ய முடியும் அப்படின்னு இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். யாரோ ஒரு நண்பர் சொல்கிறாரு செய்கிறாரு அப்படின்றதுக்காக நம்ம கடமைக்காக ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியில் பணம் வரல, கம்பெனி மூடிட்டாங்க ஓடிட்டாங்க அப்படின்னு பேசுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதில் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருங்க. ஈவினிங்காக இந்த SBO நிறுவனத்தில் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.